குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சிவகங்கை கோவனூர் ஊராட்சி தலைவி ஹேமலதா. இவரது கணவர் முருகன் அரசு பணி கான்ட்ராக்டர். ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு சென்ற முருகன் கோவனூரில் சிமெண்ட் சாலை போட்ட வகையில் நிலுவையில் உள்ள பத்து லட்சத்திற்கான பில் தொகையை தரும்படி உதவி பொறியாளர் கிருஷ்ணகுமாரியிடம் கேட்டுள்ளார். டெண்டர் விடாமல் செய்யப்பட்ட பணிக்கெல்லாம் பில் செட்டில் செய்ய முடியாது என கிருஷ்ணகுமாரி கூறியிருக்கிறார். அதிகாரிகளிடம் கான்ட்ராக்டர் வாய்வழி ஒப்புதல் பெற்று பணிகளை முடித்துவிட்டு பின் டெண்டரை அவரே பெற்றுக்கொள்வது சகஜம்தானே என முருகன் அவரிடம் கூறியதாக தெரிகிறது. ஆனால் முறைப்படி டெண்டர் விடப்படாத பணிகளுக்கு பில் செட்டில் செய்ய முடியாது என உதவி பொறியாளர் கிருஷ்ணகுமாரி கராராக கூறிவிட்டார். இதனால் கோபமடைந்த முருகன் அங்கிருந்த இரும்பு சேரை எடுத்து அவரை அடிக்க பாய்ந்தார். வாய்க்கு வந்தபடி பேசி மிரட்டியிருக்கிறார். அரசு அலுவலகத்தில் புகுந்து முருகன் செய்த அராஜகத்தால் அங்கிருந்த ஊழியர்கள் அதிர்ச்சியடைந்தனர். அவரை கைது செய்ய வலியுறுத்தி அலுவலக வாசலில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். முருகன் திமுக ஒன்றிய செயலாளராக இருக்கிறார். அவர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் புகுந்து அராஜகம் செய்த போதும் அவர் மீது போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
முருகன் என்பவரை முருகன் என்பவரை முருகன் என்பவரை முருகன் என்பவரை கைது செய்யும் வரையிலே கைது செய்யும் வரையிலே ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம், ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம், ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம், ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம்.